அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடத்தில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது, அதில் அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன்கள் இருக்குது, இல்லை பாதகமான பலன்கள் இருக்கா, எந்த தெய்வத்தை இவங்க தொடர்ந்து வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறது தாங்க நடக்க போகுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்க நீங்கள் அதை சரிவர பயன்படுத்த உபயோகமாக இந்த வீடியோ பதிவு இருக்குங்க. முக்கியமாக சொன்னாக்க நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அந்த வகையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கும் கிரகநிலையுடைய அமைப்பு பொறுத்தும் கிரகநிலையுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் அமையுங்க. அப்படி பார்க்க போனாக்க மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. இவர் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தக்கூடியவர். அடுத்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் இவங்க 3 பேரும் கூட்டணியில் இருக்காங்க. அதாவது உங்களுடைய ராசி நாதனே தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ரொம்பவே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானோடும் பாம்பு கிரகமான கேது பகவானோட கூட்டணியில் இருக்கிறது உங்களுக்கு சாதகமா பாதகமா. அடுத்த களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகதியிலும் இருக்காங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு சொந்தக்காரகன், கர்மக்காரகன் மற்றும் ஆயுள்காரகன். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க வக்ரகதியில் இருக்கிறது உங்களுக்கு சாதகமா பாதகமா. அடுத்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அடுத்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னாக்கா போன 19/9/2024 அன்னைக்கு புதன் பகவான் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறி இருந்தார். அதே நாளில் சுக்கிர பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு தான் மாறி இருந்தாங்க. ஸோ அதை பொறுத்தும் இந்த வாரத்துடைய பலன்கள்னு பார்த்தோம்னா தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்குங்க. ரொம்ப நாளாக மனக்கவலையில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க, ஒரு தெளிவு இல்லாமல் எப்பவும் ஒரு மாதிரி குழப்பவாதியாக சுற்றிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த மனக்கவலைகள் நீங்கி தெளிவு உண்டாகும். முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட போகிறீங்க. எதிர்பார்த்த திருப்பங்களால் மற்றும் எதிர்பாராத சில திருப்பங்களாலையும் வாழ்க்கை தரம் உயருங்க. எதிர்பாராத அப்படின்னாவே பயப்படாதீங்க, நிச்சயமாக சாதகமான பலன்கள் தான் இந்த வாரத்தில் சிம்ம ராசிக்கு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே கடகடன்னு நடக்குங்க. அதுவும் சாதகமான பலனை கொடுத்து முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நட்பு வட்டாரம் விரிவடையும். நண்பர்கள் வழியிலும் உங்களுக்கு உதவிகரம் உண்டுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு முன்னேற்றம் உண்டுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. ஆனால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உதவியையும் உழைப்புக்கு ஏற்ற பலனையும் கடவுள் கொடுப்பாங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதன் காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் பாராட்டுகளை கொடுப்பாங்க. முக்கியமாக பதவி உயர்வு உங்களை தேடி வருங்க.
அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலை காணப்பட போகுதுங்க. இத்தனை நாளாக நீ பெருசா நான் பெருசான்னு ஈகோ பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாலும் சரிங்க, அவங்க ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ இந்த காலம் வழிகாட்டும். அடுத்த பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போறீங்க. உறவுக்காரங்கள் மூலமும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை கிடைக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் கூடுதல் மதிப்பெண் பெற கொஞ்சம் அதிகமாக படிக்க வேண்டி இருக்குங்க. ஆசிரியர்கள் சக மாணவருடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கந்த சஷ்டி கவசம் சொல்லி அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், உத்தியோகம் நிலைக்குங்க. மேலும் புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இவங்க எல்லாருமே உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்கிறாங்க. சூரிய வழிபாட்டால் உங்களுக்கு சங்கடங்கள் நீங்குங்க. மேலும் உடன் பிறப்புகளாலேயும் ஆதாயம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் வந்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த புதிய இடத்திற்கு இடமாற்றம் செய்வீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்னதான் சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருங்க. தொழில்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடிய எல்லாருக்குமே சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அது உங்கள் தொழில் ரீதியாக அதீத லாபத்தை பெற போகிறீங்க. முக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை வெற்றிகரமாக பயன்படுத்திக்க போகிறீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுங்க. நீங்களும் பலவிதமான சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பிக்க போறீங்க, மகிழ்ச்சி அடைய போறீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி பணிகளில் கவனமாக இருக்க வேண்டுங்க. மேலும் சிம்ம ராசிக்கு பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்குங்க. நண்பர்களுடைய சந்திப்பும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சமாளிக்க முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சுலையே அந்த நிலை சுத்தமாக மாறுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்க போறீங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்துச்சு இல்லையா, அதுவும் சரியாக போகுது. உங்களுடைய பொறுமை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றியை கொடுக்கும். அலுவலக பணிகளில் பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற மாதிரி சலுகைகளும் கிடைக்க பெறுவீங்க. அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுங்க. சக ஊழியர்களோட விஷயத்துல மட்டும் நீங்க தலையிடாமல் இருப்பது சிறப்பு. உங்களுடைய விஷயத்திலையும் அவங்களை தலையிடாம பார்த்துக்கோங்க. வியாபாரம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருந்தாலும் சக வியாபாரிகளுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமா உறவு இருக்குங்க. பங்குதாரருடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு மனசுல அப்பப்போ சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக இருக்க போகுதுங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சக பணியாட்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்குரிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவரோட புதன் பகவானும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறதுனால முக்கியமாக 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் இந்த 3 கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு பரம சௌக்கியத்தை ஏற்படுத்துதுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். புதுசாக வீடு கட்டக்கூடிய யோகமான பலன் உண்டு. அடுத்த 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பதனால தொட்டதெல்லாம் தொடங்க. போட்டித் தேர்வுகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதாவது வரக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அரசாங்க பணியை நிரந்தரமாக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதுவும் அவர் ஆட்சி பலம் பெற்று இருப்பது மிகவும் நல்லதுங்க. தகவல் தொழில்நுட்பம், ஆன்லைன் இந்த மாதிரி பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதீத லாபம் உண்டு. நல்ல வெளிச்சமான பாதை உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கண்டக சனி நடக்கிறதுனால அருகிலே உள்ள ஆஞ்சநேய பெருமாளுக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய, அதனுடன் சேர்த்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய கண்டக சனி பிரச்சனை தீருங்க. முக்கியமாக சனி பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது அடுத்து வரக்கூடிய 7 நாளின் சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா கூடுதல் விவரமாக இருக்கும். அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். பயிர், மனை இவற்றால் லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி கிடைக்குங்க. சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீங்க. தொழில் மற்றும் பொருட்களுடைய உற்பத்தி அப்படிங்கிறது பெருகும். லாபமும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. முக்கியமாக லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். வாகன வசதி ஏற்படுங்க. நல்ல கல்வி கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிச்சு காட்டுவீங்க. பூரண சயன சுகம் ஏற்பட்டிருக்குங்க. பிறருக்கு உதவக்கூடிய உங்களோட நல்ல எண்ணம் மேலோங்கும். கோபத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்துப்போவது இந்த காலகட்டத்தில் இன்னும் சிறப்பாக இருங்க மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்ததாக பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மகிழ்ச்சி பொங்குங்க. இந்த நாட்களில் உங்களுடைய திறமைகள் மிக்க செயல்பாடுகளால் அனைவர்கிட்டையும் பாராட்டுகளை பெற போறீங்க. மேலும் இந்த நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு தாராளமாக உங்கள் கைக்கு வரப்போகுதுங்க. அரசாங்கத்திடம் இருந்தும் உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாகவே உங்களை வந்து சேருங்க. மேலும் இந்த நேரங்களில் உங்களுக்கு பல நல்ல கருத்துக்களை கேட்பீங்க. அதன் காரணமாக உங்களுடைய ஞானத்தன்மை அதிகரிங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. புதிய கொள்முதல் மூலம் தொழிலில் அதிக லாபம் பெற போறீங்க. தூர தேசங்களில் இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகளாகவே இருக்குங்க. உங்கள் உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவுகள் கைக்கு வந்து சேருங்க. பிறந்த நாள் மற்றும் திருமண விருந்துகளை கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாகவே இருக்குங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படுங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை இருக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்குங்க. கற்பனை வளம் பெருகுங்க. தாய் மூலம் நன்மைகள் ஏற்படும். மற்றவர்களால் உங்களுக்கு உயர்வு உண்டுங்க.
வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நிறைய தர்ம காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. நல்லவங்களுடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டுங்க. சகல விதங்கள்லையும் சொல்ல போனாக்க சிம்ம ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாட்களாக தாங்க இருக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. மேலும் அனுதினமும் திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய வழிபாடும், முருகப்பெருமானுடைய வழிபாடும், சிவபெருமானுடைய வழிபாடும், விநாயகர் பெருமானுடைய வழிபாடும், இந்த 4 தெய்வங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு பல விதங்களில் சாதகமான அமைப்பில் துணை நிற்குங்க. இவ்வளோதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாவே நிறைய விஷயங்களில் நம்ம முன்னேறி நிற்கலாங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய 7 நாள் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இதனால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி.